අඹගමුව ප්‍රාදේශීය ලේකම් බල ප්‍රදේශයට අදාළව වේවැල් තලාව කියන ප්‍රදේශයේ අක්කර පනහකට අදාළ ඉඩම් ප්‍රමාණයක් අනිවාර්ය ලෙසම වඩුවේල් සුරේෂ් හිටපු පාර්ලිමේන්තු මන්ත්‍රීතුමා අත්පත් කරන් තියෙනවා. දැනටත් ඒකේ වැඩ කටයුතු සිද්ධ වෙමින්. ෆොටෝෆ් කියන වත්තේ හිටපු පාර්ලිමේන්තු මන්ත්‍රී සතාසිවම් මහතා අක්කර පහළ දාසයකට ආසන්න ඉඩම් ප්‍රමාණයක් අත්පත් කරන් තියෙනවා.
இருநூறு ஆண்டுகளாக இந்த மலையக மக்கள் இந்த தேசத்தினுடைய வளர்ச்சிக்காக, இந்த அந்நிய பொருளாதாரத்துக்காக பல்வேறு சொல்லனா துன்பங்களை வந்து அனுபவித்து பாடுபட்டு உழைத்துக் கொண்டிருக்கிறார்கள். அவர்களுக்கு இதுவரையில் ஒரு புடி நிலமேனும் சொந்தமாக இல்லை. ஆனால் அவர்களை ஆட்சி செய்கின்றேன், அவர்களுடைய வாழ்க்கையை உயர்த்துகின்றேன், அவருடைய சம்பளத்தை பேச்சுவார்த்தையை நான் பேசுகின்றேன், அவருடைய உரிமைகளுக்காக பாடுபடுகின்றேன், போராடுகின்றேன் என்பதாக மேடை பேச்சுகளில் முழங்கிய மலையக பிரதிநிதிகள் பார்த்தீங்கன்னா இருந்தால் அந்த மக்கள் உழைத்து காடுகளை சோலைவனமாக்கி அந்த நிலைகளை வந்து அபகரித்திருக்கிறார்கள். இனி இல்லைன்ற அளவுக்கு அது குறித்தான விடயங்கள் இன்றைய தினம் பார்லிமெண்டத்தில் அம என்பிபி அரசாங்கத்துடைய பார்லிமெண்ட் உறுப்பினர் இருக்கக்கூடிய சுரவீர் அவர்கள் வந்து வெளிப்படுத்தப்பட்டிருக்கின்றது. அது குறித்தான விடயங்கள் தான் இந்த காணொலியில் உங்களோடு பகிர்ந்து கொள்ளப் போகிறேன். ஒரு ஏக்கர் இரண்டு ஏக்கர் கிடையாதுங்க, ஐம்பது ஏக்கர் வரையிலும் கூட இவர்கள் வந்து கபலீகரம் செய்திருக்கிறார்கள், அபகரித்திருக்கிறார்கள். தாங்கள் ஆட்சியில் இருந்த அந்த காலகட்டத்தில் வந்து அதே நேரத்தில் வந்து அவருடைய அதிகாரத்தை துஷ்பிரயோகம் செய்து அந்த வகையில யாரெல்லாம் எவ்வளவு நிலப்பரப்பை வந்து தங்களுடைய பெயர்களுக்கு மாற்றியிருக்கிறார்கள் அப்படின்றத நாங்கள் வந்து பார்க்கலாம்.
මැති ඇමතිතුමාගේ පැත්තෙන් ඉදිරිපත් කරපු අවස්ථාව ඇතුලේ අපිට කියන්න බැරි කාරණා තියෙනවා.
அதுல முதலாவதாக சொல்லக்கூடிய விஷயம் சொல்லி பார்த்தீங்கன்னா தான் வடிவேல் சுரேஷ் ஐயா.
විශේෂයෙන්ම අඹගමුව ප්‍රාදේශීය ලේකම් බල ප්‍රදේශයට අදාළව වේවැල් තලාව කියන ප්‍රදේශයේ අක්කර පනහකට අදාළ ඉඩම් ප්‍රමාණයක් අනිවාර්ය ලෙසම වඩුවේල් සුරේෂ් හිටපු පාර්ලිමේන්තු මන්ත්‍රීතුමා අත්පත් කරන් තියෙනවා.
அதாவது மக்களுக்கு இந்த ஆயிரம் ரூபாய் சம்பளத்தை வந்து உயர்த்தலன்னு சொன்னா நான் பாராளுமன்றத்திலே தீக்குளிப்பேன் என்பதாக பெட்ரோல் கேனோடு சென்றார் இல்லையா? அவர் பார்த்தீங்கன்னா தான் அம்பகமுவ பிரதேச செயலத்துக்கு உட்பட்ட நிலத்துல வந்து ஐம்பது ஏக்கர் நிலத்தை தன்னுடைய பெயருக்கு வந்து பட்டா போட்டு அதை வந்து உரிமம் பெற்றிருக்கிறார்.
දැනටත් ඒකේ වැඩ කටයුතු සිදු වෙමින් තියෙනවා. ඒත් එක්කම ඊට යාබද ඉඩමක් තියෙනවා වේවැල් තලාවේ. උපාලි ලියනගේ හිටපු ලොතරැයි මණ්ඩලයේ සභාපතිවරයා අක්කර පනහක ඉඩම් කෑල්ලක් වෙන් කරගෙන තියෙනවා.
அதுவும் இப்போ வந்து செயற்பட்டு கொண்டிருக்கின்றது. எனவே அவர் குறித்தான ஒரு விஷயத்தை வந்து ஞாபகப்படுத்தணும். அவர் இப்பொழுது இருக்கக்கூடிய அந்த வீடானது வந்து ஒரு எஸ்டேட்டுக்கு சொந்தமானது.
ඊට අමතරව මම කියන්නම් නුවරඑළිය දිස්ත්‍රික්කයේ ප්‍රාදේශීය ලේකම් බල ප්‍රදේශ වලට අදාළව දේශපාලඥයෝ විසින් ඉඩම් අත්පත් කරගත් විදිය එම වත්තේ
அந்த எஸ்டேட்லேருந்து அவர் வந்து வெளியேறணும், அந்த வீட்டிலேருந்து வெளியேறணும் என்பதாக கடந்த காலங்களில் அதிகமாக வந்து பேசப்பட்டிருந்தது. ஆனால் அதை விட்டு அவர் வெளியேறினதாக ஒரு கதை வந்தது. ஆனால் உண்மையாக வெளியேறி விட்டாரா என்பதாக தெரியாது.
නැගෙනහිර කොටසට අදාළව ෆොටෝෆ් කියන වත්තේ හිටපු පාර්ලිමේන්තු මන්ත්‍රී සදාශිවම් මහතා අක්කර පහළ දාසයකට ආසන්න ඉඩම් ප්‍රමාණයක් වෙන් කරලා තියෙනවා.
பார்த்தீங்கன்னா தான் இனி இல்லைன்றக்கும் மிகப்பெரிய ஒரு பங்குல அது. அதில் பல நாய்களை வளர்த்து கொண்டு அந்த ஊர் நண்பர்கள் சொன்னது விஷயம், மிக சொகுசான ஒரு வாழ்க்கை அந்த ஏரியாவில் பதுளையில் அவர் வாழ்றதா வந்து சொல்லப்பட்டிருந்தது.
ඊට අමතරව කැලේ හිටපු පාර්ලිමේන්තු මන්ත්‍රී සියවලාපිටිය අක්කර පනහකට ආසන්න ඉඩම් ප්‍රමාණයක් වෙන් කරගෙන තියෙනවා.
ஆனால் இப்போ இந்த அம்பகம் இருக்கக்கூடிய இந்த பிரதேச ஐம்பது ஏக்கர் நிலப்பரப்புல பல்வேறு கட்டுமான பணிகள் இடம்பெற்று வருவதாக இன்றைய தினம் பார்லிமன்றத்தில் வந்து வெளிப்படுத்தப்பட்டிருக்கின்றது. அடுத்ததாக பார்த்தீங்கன்னா இருந்தால் இரண்டாவதாக எல்லாமே வந்து மலையகத்தில் கபலீகரம் செய்யப்பட்ட அந்த இடங்கள் குறித்தான விடயங்கள் தான் பேசப்பட்டிருக்கின்றன.
අමතරව නුවරඑළිය මාගස්ගම වත්තට ආසන්නයේ අලුත්ගමගේ මහත්තයා අක්කර දහයක් කැමැලිතුමා වෙන් කරන් තියෙන දහයක්.
முன்னாள் தேசிய லொத்தர் சபையினுடைய தலைவர் உபாலி லியனகே அவரும் பார்த்தீங்கன்னா இருந்தா அந்த அம்பகமுவ பிரதேச செயலத்துக்குட்பட்ட வடிவேலு சுரேஷ் அவர்களுடைய அந்த இடத்துக்கு பக்கத்திலேயே அவரும் ஐம்பது ஏக்கர் நிலப்பரப்பை வந்து தன்னுடைய பெயரில் வந்து மாற்றி அவர் வந்து அபகரித்திருக்கிறாரு.
නුවරඑළිය අශෝකාරාම පාසලට පිටිපස්සේ අක්කර දහයක්. ඊට ලොතරැයි දිය ඇල්ල පිටිපස්ස ආසන්නයේ පාළුව අක්කර දහයක් වෙන් කරලා තියෙනවා. මම අහන්න කැමතියි ඔබතුමාගෙන් මේ ලේඛනය ඇතුළත් ලේඛනය කොහෙද තියෙන්නේ කියලා.
என்ன கொடுமடா சாமி!
அடுத்ததா பாருங்க, சதாசிவம் ஐயா கடந்த காலங்களில் மேடையில மிக கம்பீரமான பேசுவார்ல, அவர் செய்திருக்க வேலையை பாருங்க.
ගරුණීය ජනාධිපතිතුමාගේ පළවෙනි අතුරු ප්‍රශ්නය ඇත්තටම පිළිතුරක් ඉදිරිපත් වෙද්දී අපරාධ ලේඛනය ඇතුළත් වෙලා නැහැ.
ஆஹ் நூர்லியாவில் இருக்கக்கூடிய போட்டோஸ் என்னும் தோட்டத்துல, அதாவது கொத்மலை பிரதேசத்துல போட்டோஸ் என்னும் தோட்டத்துல வந்து பதினாறு ஏக்கர் நிலப்பரப்பை தன்னுடைய பெயருக்கு வந்து அவர் மாற்றி அதை வந்து இப்பொழுது வந்து தனக்கு சொந்தமாக்கி இருக்கிறாராம்.
අපි සොයා බැලීමක් කරන්න ඕන මෙවැනි සිදුවීම් රට පුරා වාර්තා වෙන නිසා මම මන්ත්‍රීතුමාට මේ පිළිබඳව විධිමත් පරීක්ෂණයක් කරලා ඉක්මනින් පිළිතුරක් ලබා දෙන්න බලාපොරොත්තු වෙනවා. ඒ පිළිබඳ අවධානය යොමු වෙන්න කියලා මම අමාත්‍යාංශයේ අවශ්‍ය උපදෙස් ලබා දෙනවා.
பாருங்க, எவ்வளவு கொடுமையான பல விஷயங்கள் நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றன. இதெல்லாம் இந்த தேசிய அரசாங்கம் ஆட்சிக்கு வந்ததுக்கு பிறகுதான் வழியில வருது அப்படின்றது நாங்கள்லாம் வந்து ஏற்றுக்கணும்.
ඒත් එක්කම අනෙක් ප්‍රශ්නේ මගේ මෙම මහා පරිමාණ ඉඩම් මංකොල්ලය ජනතා ඉඩම් නොවි පදිංචි වෙන ඉඩමක් නොවි මහා පරිමාණ ඉඩම් මංකොල්ලය සම්බන්ධයෙන් විධිමත් සොයා බලන්න කොතරම්ද කවද්ද කියලා දැනගන්න කැමතියි.
சில பேர் இப்போ பார்க்கக்கூடிய பாராளுமன்ற உறுப்பினர்கள் என்னமோ இந்த அரசாங்கம் அப்படி போகுது இப்படி போகுது, அதை பண்றாங்க இதை பண்றாங்க, சொன்னதை பண்ணல என்பதாக சொல்லப்பட்டிருக்கின்றது. ஆனால் இப்படியான விஷயங்கள் இலங்கை வரலாற்றிலேயே வெளியில் வந்திருப்பது இதுதான் முதல் தடவை அப்படின்றத வந்து நாங்கள் ஞாபகப்படுத்திக் கொண்டு, அடுத்தா பார்த்தீங்கன்னா பிரதி அமைச்சராக இருந்த மட்டும் இல்லாமல் நாட்டுக்கு வந்து பல்வேறு சேவைகளை வந்து பொருளாதாரத்தில் நிமிர்த்துவேன் என்பதாக கடந்த காலங்களில் வந்து பேசிக் கொண்டிருந்த மாறுதட்டி கொண்டிருந்த ரஞ்சித் சியம்பலாபிட்டிய அவர் தலவாக்கலையில ஐம்பது ஏக்கர் நிலப்பரப்பை தன்னுடைய பெயருக்கு வந்து மாற்றியிருக்கிறார்.
ගරු මන්ත්‍රීතුමාගේ දෙවන අතුරු ප්‍රශ්නය, මේ වගේ සිදුවීම් දිස්ත්‍රික්ක බොහොමයක තිබුණාට ඉතිහාසයේ පුරා තොරතුරු තිබුණා. හැබැයි මේවා නිල වශයෙන් වාර්තා වෙලා නැහැ. ඒ නිසා පිළිබඳ විධිමත් පරීක්ෂණයක් කරන්න ඕන. ඒ නිසා අපි අමාත්‍යාංශයේ විදිහට මේ පිළිබඳ විමර්ශනයක්, විධිමත් විමර්ශනයක් කරලා ඉක්මනින්ම මේකට අදාළ ක්‍රියාමාර්ග ගන්න සහ පාර්ලිමේන්තුවේ දැනුම්
என்ன கொடுமை பாருங்க, அவர் இருக்கிறது எங்க, ஆனா தலவாக்கலையில போய் அவர் வந்து ஐம்பது ஏக்கர் நிலத்தை வந்து தன்னுடைய பெயருக்கு வந்து மாற்றி அதை வந்து அவர் பயன்படுத்தி கொண்டிருக்கிறார். அடுத்ததாக பார்த்தீங்கன்னா இருந்தா மஹிந்தானந்த அலுத்கமகே, இந்த பேரை சொல்றதுக்கே வேணாம், வேற எதுவும் சொல்றதுக்கு நான் விரும்பல. அவர் இப்போ வந்து உள்ளத்தான் இருக்கிறாரு, சிறை தண்டனை அனுபவித்துக் கொண்டிருக்கிறாரு. அவர் குறித்தான விசாரணைகள் இடம்பெற்று வருகின்றன. அவர் பார்த்தீங்கன்னா இருந்தால் இந்த உரமானியங்கள், அதில் வந்து வழங்கப்பட்ட அந்த விளையாட்டுப் பொருட்கள் அப்படின்னு சொல்லி பல விடயங்களை வந்து அவருடைய பேர் வந்து இப்பொழுது வந்து வழக்கு தாக்கல் செய்யப்பட்டு இப்பொழுது வந்து தொடர்ச்சியாக விசாரணைகள் இடம்பெற்று வருகின்றன. இவர் பார்த்தீங்கன்னா நுவரெலியாவில் மார்க்கஸ் தோட்ட பகுதியில் வந்து பத்து பத்து ஏக்கர் நிலங்களாக மூன்று இடங்களை வந்து முப்பது ஏக்கர்களை தன்வசப்படுத்தியிருக்கிறாரு. அதுல ஒன்று பார்த்தீங்கன்னா தான் ஹாவெலிய பன்சலைக்கு பக்கத்துல ஒரு பத்து ஏக்கர் நிலம் வந்து வைத்திருக்கிறாரு. லவர் ஸ்லீப் என்று சொல்லப்படக்கூடிய அந்த காதலர்கள்லாம் விழுந்து சொல்லுவாங்க இல்லையா, மிச்சத்தை நான் சொல்ல விரும்பல. எனவே லவர் ஸ்லீப் என்று சொல்லப்படக்கூடிய இடத்துல வந்து அங்க ஒரு பத்து ஏக்கர் வந்து வைத்திருக்கிறாரு. நுவரெலியா மார்க்கஸ் தோட்ட தோட்டத்துல எஸ்டேட்ல வந்து அங்கேயும் பத்து ஏக்கர் நிலத்தை வந்து தன்னுடைய பேர்ல வந்து அவர் பட்டா போட்டு சொந்தமாக வைத்திருக்கிறாரு. ஆக மொத்தம் முப்பது ஏக்கர்கள் ஒட்டுமொத்தமாக இவருடைய அதை மஹிந்தானந்த அலுத்கமை பேர்ல மாத்திரம் வந்து காணப்படுகிறது. எனவே ஐம்பது, நூறு, நூற்று முப்பது, நூற்றி எண்பது, இருநூறு ஏக்கர்கள் இந்த ஐந்து பேர் மாத்திரம் மலையகத்துல இருநூறு ஏக்கர் நிலப்பரப்பை தன்னுடைய பெயர்ல வந்து பதிவு செய்திருக்கிறார்கள். இது வெளியில் தெரிந்த விஷயங்கள் மாத்திரமே. ஆனால் வெளியில் தெரியாமல் இன்னும் எத்தனை ஆயிரம் ஏக்கர்கள் அவர்களுடைய பெயர்ல, அவருடைய பிள்ளைகளுடைய பெயர்ல, சொந்த பந்தங்களுடைய பெயர்ல வந்து பதிவு செய்யப்பட்டிருக்கும் என்பதாக வந்து தெரியாது.
ஆனால் கூட இந்த விடயம் இன்றைய தினம் பாராளுமன்றத்தில் மிக முக்கியமாக வெளிப்படுத்தப்பட்டிருக்கின்றது. எனவே இந்த நாட்டுக்காக எவ்வளவோ உழைத்து அவங்களுடைய முதுகு வந்து அப்படியே கூனி குறுகி இருக்கக்கூடிய மலையக மக்களுக்கு ஒரு பிடி நிலைமேனும் இன்னும் சொந்தமாக இல்லை. ஆனால் இவர்கள் பார்த்தீங்கன்னா அவர்களை ஆட்சி செய்கின்றேன், அவர்களுக்காக போராடுகின்றேன், குரல் கொடுக்கின்றேன் என்பதாக கடந்த அரசாங்கங்கள்ல பல்வேறு ஊழல்களில் ஈடுபட்டு பல்வேறு செயற்பாடுகளில் ஈடுபட்டு இப்படியாக பொதுமக்கள் பணத்தை வாரி அவர்களுடைய வங்கி கணக்கில் போட்டுக்கொண்டது மட்டும் இல்லாமல் வந்து சந்தா பணம் என்ற ரீதியில பல்வேறு அவர்களுடைய சலுகைகளை அனுபவித்தது மட்டும் இல்லாமல், ஆனால் அந்த மக்கள் உழைத்து காடுகளை தோட்டமாக்கிய வனமாக்கிய அந்த இடத்தையும் கூட, சோலை வனமாக்கிய அந்த இடத்தையும் கூட தங்களுடைய பேர்ல வந்து வைத்திருக்கிறாங்கன்னு சொன்னா என்ன கொடுமையான விஷயம். இப்படியான விஷயம் உலகத்துல எங்கேயுமே நடக்காது. ஆனால் கூட அரசாங்கம் இன்றைய தினம் இந்த விடயத்திற்கு வெளிப்படையாக வந்து பதிலளித்திருக்கின்றது. உடனடியாக இது குறித்தான விடயங்கள் ஆராயப்பட்டு அது குறித்தான விசாரணைகள் மேற்பட்டு அடுத்த பார்லமெண்ட் அமர்வின் பொழுது அப்படியான விடயங்கள் வந்து வெளிப்படுத்தப்படும் உண்மைத்தன்மைகளோடு. அப்படி இருந்தால் அது க அவர்கள் கைய அரசாங்கம் கையகப்படுத்தப்படும் தண்டனையோடு என்பதாக இப்பொழுது சொல்லப்பட்டிருக்கிறது. இதுதான் மிக முக்கியம். அதாவது அவர்கள் வந்து கையகப்படுத்தினா அதை வந்து வெளிப்படுத்தினா தண்டனைக்கு அடுத்த கட்டம் தான். எனவே அப்படியான விஷயங்கள் தான் அடுத்ததாக நடைபெறப் போகின்றது. எனவே தயவு செய்து இந்த விடயத்தின் மக்களுக்காக இந்த அரசாங்கம் செய்ய வேண்டும் என்பதுதான் அனைத்து பொதுமக்களுடைய கோரிக்கையாக, எண்ணமாக, செயற்பாடாக காணப்படுகின்றது. நன்றி, வணக்கம். கனத்த இணையத்தோடு விடைபெறுகிறேன். இன்னும் ஒரு காணொலி சந்திக்கலாம்.